ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா சாக்லேட் கேக் தான் செய்ய போகிறோம். ஓவன் இல்லாமல் முட்டை இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பொருள் பார்க்கலாமா? வாங்க. ஒரு கப் மைதா, அரை கப் கொக்கோ பவுட்ரு, ஒரு கப்பு சீனி, அரை கப் பால், சன்ஃப்ளவர் ஆயில் அரை கப்பு, கால் கால் கப்பு தயிர் கால் கப்பு, வெனிலா எசன்ஸ் ஒரு spoon, choco chips choco chips தேவைப்பட்டால் போட்டுங்க, நான் மேலே தூவுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, உப்பு அரை ஸ்பூனு. சலிச்சிக்கலாம் தேவையான பொருளை. கொக்கோ பவுட்ரு, மைதா மாவு, பேக்கிங் சோடா, உப்பு போட்டு சலிச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி போட்டுக்கலாம். பால் ஊற்றிக்கலாம்.
வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம், ஆயில் ஊற்றிக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயிலு, தயிர். முட்டை போடாமல் இருக்கமே, அதுக்கு பதிலாக தான் நம்ம தயிர் போடுறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க. பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன் ஒரு சட்டியில், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை நான் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் தூவிக்கிறேன். நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே சட்டியை கல் உப்பு போட்டு நான் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ஐம்பது நிமிஷம் நம்ம வேக வச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். வாங்க வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். அந்த குச்சி எடுத்து குத்தி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்ட்டு. ஒட்டாமல் வந்தால் வெந்திருக்கும். வெந்துருச்சு. எப்படி போட்டு Chocolate cake ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் ஒரு டைமு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக்கு ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.